இந்த குழந்தைகள்னால சந்தோஷப்படுற பெற்றோர் யாரா இருப்பாங்க அண்ணாச்சி? ஏன்னா ஒரு சில பெற்றோர் ஏன்டா இந்த பையனை பெத்தோம்னு கோவத்தில் இருப்பாங்க. ஒரு சில பெற்றோர் பாருங்க, பிறக்கும், படிக்கும், வேலைக்கு போகும், அழகாக திருமணத்தை முடிச்சு பேரம்பேத்தி பார்க்குற வரைக்கும் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஜாதகம் இப்ப எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம் ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்று விட்டால் நல்லது. சரி, இதே ஐந்து கூடியவர் மூணாறு எட்டு பன்னெண்டுல போயிட்டார் அல்லது நீச்சம் பெற்றுட்டார் அப்படின்னா ஐயோ, ஐந்து கூடிய மறைவு ஸ்தானங்களில் போனால் அது தொடர்பு கொண்டால் அங்க கசப்பான சம்பவம் இருந்தாலும் மீண்டும் அது சரியாயிடும்.
ம். ம். நல்ல கிரகம் தொடர்பு பெற்றால். ம். ம்.
பையன் ஸ்லோவா இருந்தான், டெவலப் ஆயிட்டான்.
இப்ப சில குழந்தைகள் வந்து நீங்களா பார்த்துருப்பீங்க அண்ணாச்சி, ரஜினிகாந்தோட நடிக்கிற அளவுக்கு ஒரு சில குழந்தைகள்லாம் ஃபெமிலியர் ஆயிடுறாங்க. சில பாட்டு போட்டுல ஃபேமஸ் ஆயிடுறாங்க சிறு வயசுலயே. இந்த மாதிரி ஜாதகம் இப்ப இதோட சம்மந்தப்பட்டிருப்பாங்க சார்.
இப்ப நம்ம ஜாதகத்துல என்னுடைய வீடியோவை நீங்க ஜாதகத்தை கையில வச்சுக்கிட்டே பார்க்கலாம்.
ம்.
ஐம்பது பர்சன்ட்ல இருந்து அறுபது பர்சன்ட் உங்களுக்கு அடப்பட்டுரும்.
ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur, two B H K just forty-nine lakhs. Call double seven one seven two seven three seven four seven.
வருகின்ற ஜனவரி இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஸ்ரீ ஷீரடி விஜய சாய்நாதா குருமூர்த்தி ஆலய வருஷாபிஷேகம் நடைபெற உள்ளது. பக்த கோடிகள் அனைவரும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளலாம். வேதா கார்டன், ஈஸ்வரன் கோவில் பின்புறம், மாமண்டூர் கிராமம், தென்பதி மதுராந்தகம், செங்கல்பட்டு. அனைவரும் வருக, சாய்பாபாவின் அருள் பெறுக.
சுகமே சொல்ல அண்ணாச்சி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணாச்சி, குழந்தைகள் ஒவ்வொரு பெற்றோரும் சம்பாதிக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா குழந்தை கொடுத்துட்டு போகிறதுன்னு சொல்லிட்டு. இந்த குழந்தைகள்னால சந்தோஷப்படுற பெற்றோர் யாரா இருப்பாங்க அண்ணாச்சி? ஏன்னா ஒரு சில பெற்றோர் ஏன்டா இந்த பையனை பெத்தோம்னு கோவத்தில் இருப்பாங்க. ஒரு சில பெற்றோர் பாருங்க, பிறக்கும், படிக்கும், வேலைக்கு போகும், அழகாக திருமணத்தை முடிச்சு பேரம்பேத்தி பார்க்குற வரைக்கும் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஜாதகம் இப்போ எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
அண்ணாச்சி நல்லா பாருங்க. ஒருத்தர் வந்து படித்து முடித்து வேலைக்கு போய் வருமானம் செஞ்ச உடனே அவர் திருமணம் பண்ணுறாரு. திருமணம் பண்ண உடனே மக்கள் எதிர்பார்க்கறது குழந்தைகள், வம்சவிருத்தி.
குழந்தை பிறந்துருது. ம்.
அன்னையிலிருந்து அந்த பேரண்ட்ஸுக்கு என்னன்னா, இந்த பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், இந்த குழந்தைய படிக்க வைக்கணும், ஆரோக்கியமாக வச்சுருக்கணும், நல்ல ஆடைகள் போடணும், இந்த பிள்ளை நல்லா படித்து ஒரு உயர்ந்த லெவலில் வரணும்,
ம். நல்லா படிக்க வைக்கணும், ம். சமுதாயத்தில் பத்து பேர் மதிக்கணும், ம்.
மதிக்கணும், நல்லா சம்பாதிக்கணும், அதுக்கப்புறம் தாய் தந்தையை மதிக்கணும், எங்களுக்கு அவன் பின்னாடி ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும், அந்த குழந்தையும் அந்தஸ்தாக இருக்கணும், அந்த குழந்தை எங்கள் பேச்சை கேட்டு கல்யாணம் பண்ணணும், எங்கள் விருப்பப்படியாக அவன் இருக்கணும், இப்படியெல்லாம் ஆசைப்படக்கூடிய பேரண்ட்ஸ் பொதுவாக எல்லாருக்கும் அது இருக்கும்.
ம். ம்.
இதுதான் இருக்கும். இது எல்லாருக்கும் அமையுதா?
ம். அதான் சொன்னேன், ஒரு சில பேர் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஏன்டா இந்த குழந்தை பிறந்துச்சுன்னு கவலைப்படுற பெற்றோர் இருக்காங்க.
இந்த பிள்ளைகளால் அவஸ்தைப்படுறான் சார்பாங்க. சிலருக்கு குழந்தைகள் நல்லா இருக்கும், கஷ்டப்படும். அதை பார்த்து இந்த பேரண்ட்ஸ் என்ன செய்வாங்கன்னா ரொம்ப மனசு நொந்துருவாங்க.
ம்.
சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பிறந்து உடல்நல குறைவுனால அவஸ்தைப்படுறதை பார்த்தும் அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து மனசு ரொம்ப நொந்துரும்.
கஷ்டப்படுறாங்க.
சார் நாங்கள் வந்து பாருங்கள் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை, ஆனால் அந்த குழந்தைகளுடைய ஒரு உடல்நலக்குறைவு அந்த பிள்ளை படுற அவஸ்தை என்னால் தாங்க முடியல. ஏதாவது ஒரு வகையில் சிலருக்கு பிள்ளைகள் வருது, படிக்குது, நல்லா டக்கு டக்குன்னு மேலே போகுது. அதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சுய முயற்சி, அதாவது இவங்க படிக்க வைக்கிறது தான் அவங்களா டக்கு டக்குன்னு போய் நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் ஆயிடுறாங்க.
ம்.
சிலர் தாய் தந்தையை பிரிஞ்சு கடல் தாண்டி போய் அங்கே நாலு பேரை பழகி நான் அந்த பாஷையை பழகி அங்கே உயர்கல்வி படித்தும் பெரிய ஆள் ஆயிடுறாங்க.
ம்.
இது அந்த பேரண்ட்ஸுக்கு ஒரு சந்தோஷம். சார் என் பையன் ஃபாரின்ல படிக்கான், என் பையன் நல்ல உத்தியோகத்தில் இருக்கான் அப்படின்னா இந்த பப்ளிக்கில் வெளியில் உறவுகள் மத்தியில், சொந்தங்கள் மத்தியில், பஜாரில், வீதியில் வரும்பொழுது அவருக்கு ஒரு தைரியம் இருக்கும்.
ம்.
இதுக்கு மாறாக இருந்தால் வெளியில் வர்றதுக்கே அந்த தாய் தகப்பன் கூசுவாங்க.
ம். ம்.
வெளியில் வர்றதுக்கே அந்த தாய் தகப்பன் என்ன செய்வாங்க, கொஞ்சம் அச்சப்படுவாங்க.
ம்.
அப்போ இது எல்லாருக்கும் அமையுதா, ஏன் இந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிற கிரகமைப்புகள் ஜாதகத்தில் சொல்லும், ஜாதகத்திலே சொல்லும்.
சொல்லுது.
அது எனக்கு தெரிஞ்சது, என் குரு எனக்கு சொல்லி கொடுத்தது, என் அனுபவத்துக்கு வந்த சிற்றறிவை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன்
ம். நிச்சயமா அண்ணாச்சி. நம்ம உறவுகளுக்கு உங்க பேரறிவு பெரும் இன்பமா இருக்கும். சொல்லுங்க அண்ணாச்சி.
ம் அப்படின்னு இருக்கும். நிறைய பேர் என்னென்னா நம்ம நம்மள்ட்ட என்னோட ஜாதகம் பார்க்க வரும் பொழுதும் என்னோட தொலைபேசியில் பேசும் பொழுதும் உங்கள் உரையாடல் கேட்டால் எனக்கு ஆனந்தமாக இருக்குது, உங்கள் உரையாடல்கள் கேட்குறது மனசுக்கு திருப்தியாக இருக்குன்னு சொல்லி இந்த காதில் கேட்கும்போது ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ம். நிச்சயமா, நிச்சயமா அண்ணாச்சி.
ஆமாம், ஏன்னா நம்ம பெரும்பாலும் நன்மையே பேசுவோங்கிறது நம்மளுடைய கணக்கு.
ம்.
சரி, பரவாயில்ல. இப்போ நல்லா பாருங்க, புத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் ஐந்தாம் இடம்.
ஐந்து. ம்.
இதை பூர்வ புண்ணியம்னு வேற சொல்லியிருக்கான், குலதெய்வம்னு என்னென்னோ சொல்றான். புத்திரஸ்தானம்ங்கிறது ஐந்தாம் இடம்.
அஞ்சு.
அப்போ பெயர் புகழும் அஞ்சாம் இடம் தான். குழந்தைகளால் தான் பெயர் புகழ்.
ம்.
நீங்கள் வெளியில் வரும்பொழுது என்ன, உங்களுக்கு எத்தனை குழந்தை இருக்குது, குழந்தைங்க என்ன செய்யுதுன்னு தான் கேட்பாங்க.
ம்.
எந்த பேங்கில் அக்கௌண்ட் வச்சுருக்க, பணம் போட்டிருக்கியா, கையில் எதுவும் இப்போ பையில் எவ்வளோ வச்சுருக்கேன்னு உங்களை என்ன செய்யுதுல்ல கேட்கறதில்ல.
ம். கேட்க மாட்டாங்க.
கரெக்டாக? அவங்க முதல் கேள்வியே என்ன அப்படின்னா, குழந்தைகள் என்ன, பிள்ளை என்ன படிக்கு, குழந்தைகளுக்கு என்ன வயசு அப்படிங்கிறத அந்த சமுதாயம் கேட்கும்.
ம்.
கரெக்டா?
நிச்சயமா.
ஆமாம். அதுக்கப்புறம் வீடு வாங்கினியா, கார் வாங்கினியாங்கிறதெல்லாம் அது அடுத்து தான். அப்போ அந்த புத்திரஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாம் இடம் நல்லா பாருங்க. ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்று விட்டால் நல்லது.
ம்.
அஞ்சு குடையவன் பாவியா இருந்தாலும் சரி, அவன் தன் வீட்டில் இருக்காரா, இல்லை ஐந்தாம் அதிபதி ஒன்றுலையோ ஒம்போதுலையோ பதினொன்னுலையோ அஞ்சுலையோ கேந்திர திரிகோணங்கள்ல நல்ல நிலையில இருக்காரா, யாரு?
ம். ம். ம்.
ஐந்து குடையவர்.
ம்.
அது முதல்ல புத்திரஸ்தானத்துக்கு நல்லது.
ம்.
சரி, இதே ஐந்து குடையவர் மூணாறு எட்டு பன்னெண்டுல போயிட்டார் அல்லது நீச்சம் பெற்றுட்டார் அப்படின்னா, ஐயோ அப்போ குழந்தை சரியில்லாம போயிருமேன்னு ஃபீல் பண்ணக்கூடாது.
ம். ம். ம்.
ஐந்து குடையவனை ஒன்பது குடையவனை எங்கேருந்து பார்க்குறாரு, கூடுறாரு, நல்ல ஸ்தானாதிபதிகள் அவங்கள பார்த்துட்டாங்கன்னாலும் கூடினாலும் குழந்தை சுமாராக இருந்தாலும் மறுபடி மீண்டும் உயர்நிலைக்கு வரும்னு சொல்லணும்.
ம். ம்.
புரியுதா சொல்றது?
ம்.
இப்போ ஒரு ஆளுக்கு ஐந்தாம் இடத்த அதிபதி நல்லா இருப்பார், அவருக்கும் குழந்தைகளால கவலை இருக்கும்.
ம்.
ஏன்னா வேற தகாத கிரகங்களுடைய தொடர்பு.
ம்.
ஒரு ஆறு கூடியவரை எட்டு கூடியவரை பார்த்தாச்சுன்னா நல்லா இருக்க குழந்தைக்கும் ஒரு சின்ன மனக்கவலை தரும். இப்போ இந்த ரெண்டு ஆண்களையும் அங்கே போய் பார்த்துக்கணும்.
ம்.
சரியா?
ம்.
அப்ப ஐந்தாம் பாவாதிபதி பலமான நிலையில் நல்ல நிலையில் இருந்தால் குழந்தைகளுக்கு பொதுவாக புத்திரஸ்தானம் சிறப்பு.
ம்.
இது ஜென்ரல்.
ம்.
ரைட்டா? நல்லா பார்த்துக்கணும்.
ம்.
இப்போ இந்த குழந்தை ஐந்தாம் இடத்துக்குரிய குழந்தை பாருங்க, அதுக்கு ஒம்பது என்னன்னு பார்க்கணும்.
ம்.
அஞ்சாம் இடத்துக்கு இது ஒம்பது.
ஒம்பது. ம்.
அஞ்சாம் இடத்துக்கு நேராக ஒம்பது பார்த்தீங்கன்னா என்னது வரும்? லக்கணம்.
ம்.
அஞ்சாம் இடத்துக்கு நேராக பத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு.
ம்.
அப்போ அந்த ஐந்தாம் ஸ்தானத்துக்கு ஒம்போதும் பத்தும் நல்லா இருந்தாலும் குழந்தைகளால் புகழ் உண்டு.
ம். ம். ம்.
குழந்தைகளால் புகழ் உண்டு.
புகழ் உண்டு. ஒரு சின்ன சந்தேகம் என்னாச்சு இந்த இடத்துல. ஐந்தாம் அதிபதி போய் லக்கணத்துல உட்காந்துருக்காரு.
ம், அதான் ஐந்து குடையவன் லக்கணத்தில், ஐந்து குடையவன் ஒம்போதில், ஐந்து குடையவன் பதினொன்னில், ஐந்து குடையவன் ஐந்தில்.
அதுவும் நல்ல அம்சம்.
இது டாப்.
ம்.
இது ஜென்ரல்.
ம்.
அஞ்சாம் இடம் பலமாச்சுனாலும் ஜென்ரல்.
ம்.
இது எல்லாமே நல்ல. ஐந்து கூடிய மறைவு ஸ்தானங்களில் போனால் அது தொடர்பு கொண்டால் அங்கே கசப்பான சம்பவம் இருந்தாலும் மீண்டும் அது சரியாயிடும்.
நல்ல கிரகம் தொடர்பு பெற்றால். ம். ம்.
பையன் ஸ்லோவாக இருந்தான், டெவலப் ஆகிட்டான்.
ம்.
கொஞ்சம் ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் சரியில்லாமல் தெரிஞ்சு அப்புறம் டெவலப் ஆகிட்டான் அப்படிங்கிறது சொல்லு.
ம்.
இது ரெண்டு ஆங்கிளையும் பார்க்கணும்.
ம்.
ரைட். அதுக்கடுத்து புத்திர காரகன்னு சொல்லக்கூடியவன் யார்?
ம்.
இப்போ நான் ஏ எதுக்கு இதை ஒரு விவரமாக சொல்கிறேன்னா, படிக்கிற மாணவர்களுக்கும் புரியணும். ஜோதிடத்தை நம்ம வீடியோ பார்க்கும்போது ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இந்த லான்னு போட்டிருக்கோம், அதுதான் ஒன்று.
ம். ஒன்று. ஆமா.
அதுலேருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு வாட்டி மடக்கிட்டு வரணும்.
ரெண்டு, மூணு.
அஞ்சில் வந்து நின்றுக்கோங்க, ஒரு பத்து நிமிஷம் நின்றுக்கோங்க.
ம். நின்னுட்டு நெட்ல தேடுங்க. அது அதிபதி யாருன்னு.
ஆமாம், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அந்த அஞ்சு தான் புத்திரஸ்தானம்.
ம்.
அங்கே வந்து உட்காந்துக்கணும். அஞ்சில் வந்து உட்காந்துக்கிட்டா அப்படியே பார்க்கணும்.
ம்.
சரியா சொல்கிறது?
ம்.
இதை நீங்கள் பாதி தெரிஞ்சுக்கணும். என்னுடைய வீடியோவிலே நீங்கள் பாதி விஷயங்களை, முக்கால்வாசி விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்.
ம்.
கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் வேணுமா? உங்கள் ஆஸ்தான ஜோசியர்கிட்ட கேட்டு, என்கிட்ட தான் கேட்கணும் அவசியம் இல்லை.
ம். ம்.
உங்களுக்கு ஆஸ்தான ஜோசியர்கிட்ட நீங்கள் மறுபடியும் அதுக்கு மேற்கொண்டு விளக்கங்களை கேட்டுக்கலாம்.
ம்.
அருகில் உள்ள ஜோ எல்லா ஜோசியரும் கரெக்டாக சொல்லிடுவாங்க, அதெல்லாம் பயப்பட வேண்டாம்.
ம். ம். ம்.
புரியுதா? என்னை விட கூண்ணாளாக தான் இருக்கும், நம்மளோட குறைஞ்சால் இருக்காது.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
ஆமாம், நம்மளோட கூண்ணாலும் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு அந்த டயத்தை நெஞ்சிரும், அந்த விளக்கங்களை டவுட் கிளியர் பண்ணிடுவாங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
புரியுதா என்னாச்சு?
ம்.
அப்போ குழந்தைக்கு காரகன் யாருன்னு பார்க்கணும்.
ம். குரு.
இது பாவகம், இங்கே குரு.
ம்.
இந்த குரு பகவான் நல்லா கேளுங்க, என்னது? இந்த குரு பகவான் ஜாதகத்தில் நல்ல கிரகங்களோட குரு செவ்வா, குரு சூரியன், குரு சூரியன், குரு புதன், குரு சுக்கிரன், இந்த நல்ல கிரக இணைவுகளோட சேர்ந்தாலும் கூடினாலும் தொடர்பு இது வந்து என்னன்னா குழந்தைகள் புகழான நிலையை அடையும்.
குரு பகவான். ம். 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 சூரியன்.
குழந்தைகளால் ஜாதகருக்கு அதிர்ஷ்டம்னு சொல்லிடும்.
நீங்க இணைஞ்சா சொல்றீங்க அண்ணாச்சி. இதுவே ஒரு பார்வையா இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அதுதான் தொடர்புன்ட்டு.
ம்.
குரு சூரியன் இணைவு, குரு சூரியன் சமசம், குரு சுக்கிரன் சம, அதான் தொடர்பு.
ம். ஆமா. அஞ்சு ஒன்பது பார்த்தாலும் சரி, எதுனாலும் சரி.
ஆமாம், அது அந்த அந்த தொடர்பு, அந்த நட்சத்திரம் தான் வேலை செய்யும்.
ம். ம்.
நின்ற நட்சத்திரமும் இங்கே ரொம்ப முக்கியம்.
ம். ம்.
அந்த நட்சத்திரம்ங்கிற போது jothidam தெரிந்தவர்களுக்கு தான் தெரியும்.
ம்.
ஜோதிடத்தில் ஓரளவுக்கு அதில் எல்லா மக்களுக்கும் நட்சத்திரம்ங்கிறத இந்த டிகிரி இல்லைன்னா இந்த நட்சத்திரம் தெரியாது. ஆனால் நட்சத்திரம் முக்கியம், அது jothidam தெரிந்தவர்களுக்கு.
ம். ம். ம்.
புரியுதா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஐந்து கூடையவர் வந்து ஒரு ஜாதகத்தில் புதன் வீட்டில் அப்படின்னா அந்த புதனுடைய குணம் அந்த குழந்தைக்கு இருக்கும்.
ம்.
ஐந்து கூடையவர் குரு வீட்டில் நல்லா ஆச்சாரமாக இருக்கும். ஐந்து கூடையவர் சனி வீட்டில் சுலோவாக இருக்கும், மந்தத்தன்மையாக இருக்கும். ஆனால் வெளியூர் போனால் டாப் ஆயிரும்.
ஐந்து கூடியவன் செவ்வாய் வீட்டில் இருந்துச்சுன்னா?
செவ்வாய் வீட்டில் இருந்துச்சுன்னா நல்லா கோபம் இருக்கும், வேகம் இருக்கும், அதிகாரம் இருக்கும், நல்ல பதவியில் இருக்கும், சொத்து பத்துக்களோடு இருக்கும்.
ம். ம். ஐந்து கூடியவன் சுக்கிரன்ல இருந்துச்சுன்னா?
சுக்கிரன் வீட்டில் இருந்தால் அழகாக இருக்கும், செல்வந்தராக இருக்கும், கவர்ச்சியான பேச்சு இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு பெண் பிள்ளைகள் உண்டு, தன்மையான நபர்களாக இருப்பார்கள்.
ம். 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 சூப்பர்.
சூரியன் வீட்டில் இருந்துச்சுன்னா ஆச்சாரம் கௌரவம்.
ம்.
சந்திரன் வீட்டில் இருந்துச்சுன்னா இடம் மாதிரி படிக்கும், வெளியூரில் இருக்கும், வழிகாட்டக்கூடிய டீச்சராக இருக்கும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கும்.
ம்.
சொல்லிக்கிட்டே போங்க.
ம். ம்.
நல்ல விஷயங்கள் நிறைய இருக்குது, அதை மட்டும் எடுங்க.
சூப்பர். ம்.
ஒரு க்ளவுஸ் போட்டுக்கோங்க, நல்ல விஷயத்தை எடுங்க.
ம். ம். அருமை அண்ணாச்சி, அருமை.
ம் ம்
ம். இப்போ சில குழந்தைகள் வந்து நீங்களாம் பார்த்துருப்பீங்க அண்ணாச்சி, ஒரு அன்னைக்கு கூட பேசிக்கிட்டு இருந்தோம். அந்த புள்ள போய் ரஜினிகாந்தோட நடிக்கிற அளவுக்கு ஒரு சில குழந்தைகள்லாம் ஃபெமிலியர் ஆயிடுறாங்க. சில பாட்டு போட்டில் ஃபே ஃபேமஸ் ஆயிடுறாங்க சிறு வயசுலேயோ. இந்த மாதிரி ஜாதகம் இப்போ இதோட சம்மந்தப்பட்டிருக்கும் அண்ணாச்சி.
இப்போ நம்ம ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டோம், அதுக்கு ஒம்பது பத்து நல்லா இருந்தான்னு சொல்லிட்டோம், குருவோட சேர்ந்த கிரகங்களையும் சொல்லிட்டோம், இதெல்லாம் குழந்தைகள் நல்லதுன்னு சொல்லிட்டோம்.
ம். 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 ம்.
இப்போ ஐந்தாம் இடத்துக்கு ரெண்டு என்னது ஆறு, ஆறாம் இடம் நல்லா இருந்தால் குழந்தைகளுக்கு நல்ல வருமானம் உண்டு, குடும்பம் சீக்கிரம் அமைஞ்சிரும்.
ஆறு. ம். ம். ம்.
அதுக்கு மூணு, ஐந்தாம் இடத்துக்கு மூணு, ஏழு நல்லா இருந்துச்சுன்னா இசை, விளையாட்டு, பாடல்களில் கைதேர்ந்தவர்.
ம். அது சின்ன பிள்ளையா இருக்கவே பாடியது என்னாச்சு, சின்ன பிள்ளையிலே ஃபேமஸ் ஆயிடுறாங்க.
ம் எழுத்து நல்லா இருக்கும், சுய முயற்சியில் முன்னேறிடும்.
ம்.
ஐந்தாம் இடத்துக்கு நாலு, எட்டு, எட்டாம் இடம் உங்கள் ஜாதகத்து நல்லா இருந்தால் குழந்தைகளுக்கு கல்வி உண்டு, நல்ல வீடு மனை வாகனம் உண்டு.
ம்.
புரியுதா சொல்கிறது?
ம்.
அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சு ஒம்பது, அப்போ உங்களுக்கு ஒன்பதாம் இடம் நல்லா இருந்துச்சுன்னா பிள்ளைகளுக்கு சீக்கிரமாக கல்வி, புகழ், வருமானம் குழந்தைய கொடுத்துரும்.
ம்.
ஒன்பதாம் இடம் ப்ரொமோஷன் தான்.
ம்.
உங்களுக்கு குழந்தை பிறந்தா நீங்கள் தந்தை, உங்கள் பிள்ளைக்கு பிள்ளை பிறந்தா தாத்தா, ப்ரொமோஷன்.
தாத்தா. ம். ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் பத்தாம் இடம் நல்லா இருக்குன்னா குழந்தைகளுக்கு நல்ல உத்தியோகம் இருக்கும்.
ம்.
இப்போ எனக்கு பத்தாம் இடம் நல்லா இருந்தால் என் பிள்ளைக்கு உத்தியோகம் சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு அது ஆறு.
ம்.
புரியுதா?
புரியுது.
எனக்கு பதினொன்று நல்லா இருந்துச்சுன்னா குழந்தையின் மன வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ம்.
அஞ்சுக்கு ஏழு.
ம்.
என் ஜாதகத்தில் பன்னெண்டாம் இடம் சிறப்பாக இருக்குது அப்படின்னா என் பிள்ளை வந்து வெளியூரில் இருக்கும், பெரிய அளவில் சொத்து சேர்த்தணும், பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை அந்த பிள்ளைக்கு என் குழந்தைகளுக்கு கிடைச்சிரும்.
ம். ம்.
எனக்கு லக்கணம் நல்லா இருந்துச்சுன்னா பிள்ளைக்கு குழந்தை உடனே உண்டு.
ம்.
ம்.
சரியா நான் சொல்ல புரியுதா?
ம்.
எனக்கு எனக்கு லக்கணம் இருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு, தந்தை ஆயிடுவாங்க, நல்ல புகழ் பேரோட இருப்பாங்க. அஞ்சுக்கு அது ஒம்பது.
ம்.
எனக்கு ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் என் பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கர்ம ஜீ கர்ம புத்திரன் உண்டு, ஜீவனத்துக்கு குறை இல்லை.
ம். ம்.
என்னது ஜீவனுக்கு?
ஜீவனத்துக்கு குறை இல்ல.
அதனால தான் பார்த்து பேசுகிறா, ஏதாவது தேவையில்லாமல் பேசுனீங்கன்னா வாரிசை பாதிக்கும்பாங்க, பொய் பேசுனா குடும்பம் பாதிக்கும்பாங்க.
ம். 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 ம்.
ஏன்னா நமக்கு பேச்சுன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் குழந்தைக்கு அது பத்தாம் இடம்.
ம். ஓ! புரியுது. லாஜிக் புரியுது.
ஆமாம் ஆமாம், வம்சத்தை பாதிக்கும்பாங்க.
ம். ம். நல்ல வார்த்தையே பேசு.
சொல்ல புரியுதா? நல்ல வார்த்தையே பேசு.
ம்.
பிறகு எதுக்கு நான் யோகங்களும் நல்லதை மட்டும்தான் பேசுவேன்.
ம்.
புரியுதா? என் வாக்கு பழிக்கணும், என்கிட்ட வந்த மக்கள் ஜெயிக்கணும், அவ்வளோதான்.
புரியுது அண்ணாச்சி. ம். நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
ம் அறுபது இப்போ ஒரு எழுபது பர்சன்ட் ஜெயித்தாலும் எனக்கு சந்தோஷம்தான்.
நிச்சயமா அண்ணாச்சி. இப்ப நம்ம பேசுனதெல்லாம் உறவுகளுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சா கூட, ஒரு ஜாதக எடுத்துக்காட்டோட சொல்றப்ப உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆ இப்போ வேற ஒன்றும் இல்லை, மூணாம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னா உங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்சபடி குழந்தைகளோட லைஃப் அமைஞ்சுவோம்.
ம். ம்.
ஏன்னா மூணாம் இடம் அஞ்சாம் இடத்துக்கு பதினொன்று.
ம்.
நம்ம ஜாதகப்படி நாலாம் இடம் நல்லா இருக்குது, குழந்தைகள் பின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ம்.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உங்கள் ஜாதகத்தை வச்சு குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் எந்த விஷயத்தில் ஏற்றம் இருக்கும், எந்த விஷயம் அதுபடி தான் அந்த பிள்ளைங்க ஜாதகமும் அமையும்.
நிச்சயமா அண்ணாச்சி. ம். ம். ம்.
இப்போ சிலர் சொல்லுவாங்க, சார் எங்கள் மூத்த பையன் பிறந்த பிறகு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ரெண்டாவது பையன் பிறந்த உடனே தான் எனக்கு சரி சார் எனக்கு ரெண்டாவது பையன் தான் எனக்கு யோக ஜாதகம்.
ரெண்டாவது பிறந்ததுக்கப்புறம் நல்லா இருந்தது.
அப்படி கிடையாது. மூத்த பையன் ஜாதகத்திலேயே இந்த ஜாதக இந்த குழந்தைக்கு ஏழு ஏழு வயதுக்கு அப்புறம் தந்தைக்கு ஏற்றம்னு இருக்கும்.
ம்.
இந்த பையன் பிறந்த பிறகு ஏழு வயசுக்குள்ளே ஒரு தம்பியும் பிறந்திருப்பான்.
ம்.
தம்பி பிறந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகர் பிறந்த இரண்டு ஆண்டுகள் முதல் தந்தைக்கு ஏற்றம் இருக்கும்.
ம்.
இந்த பையன் ஜாதகத்தில் இந்த குழந்தை பிறந்த ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இருக்கும்.
ம்.
கணக்கெல்லாம் ஒன்று தான்.
ம்.
ஓ அப்படியா அப்படின்னு. யாராலும் யாருக்கும் பாதிப்பு கிடையாது.
ம்.
உங்களுக்கு வரக்கூடிய நன்மையும் நம்ம வாரிசு ஜாதகத்தில் சொல்லும், நம்ம ரிலேஷன் ஜாதகத்தில் சொல்லும்.
ம்.
உங்களுக்கு வரக்கூடிய தீமையையும் அவங்க ஜாதகத்தில் சொல்லும்.
ம்.
உங்களுக்கு என்ன சொல்லுதோ அங்கே தான் அதான் சொல்லும்.
ம். அதான் அண்ணாச்சி, இது ஒரு உதாரண ஜாதகத்தோட சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நம்ம ஓரளவுக்கு புரிஞ்சிடும்.
ம் இப்போ வேற ஒன்றும் இல்லை.
உதாரணத்துக்கு
இப்போ வந்து உதாரணத்துக்கு மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு வந்து அஞ்சுலேயே சூரியன் இருக்கு, அதுக்கு அடுத்த வீட்டில் புதன் இருக்கு.
ம். ம்.
அப்படின்னா அஞ்சில் சூரியன் புதன், அப்போ புத்திரஸ்தானம் நல்லா இருக்கு. ரெண்டாம் இடத்துல இருக்கிற புதன் அதுக்கு வருமான ஸ்தானம் நல்லா இருக்கு.
ம்.
குழந்தைகள் பிறந்து படித்து முடித்து வேலைக்கு போய் குடும்பமாகி காலகாலத்தில் செஞ்சலாம் சொல்லி போடலாம்.
ம்.
இதுபடி அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் ஜாதகத்தில் அங்கே லக்கணம் பலமாக இருக்கும், ரெண்டு கூடியவன் ஆட்சி உச்சமாக இருப்பான் அல்லது நல்ல ஸ்தானங்கள்ல இருப்பான்.
ம். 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 ம்.
நான் சொல்ல புரியுதா?
புரியுது அண்ணாச்சி.
ஆமாம். நம்ம ஜாதகத்தில் ஆறாம் இடம் பாதிச்சிச்சுன்னா நம்ம குழந்தை ஜாதகத்தில் கண்ணு பல்லு பேச்சில் கொஞ்சம் பாதிப்பு வரும்.
ம். ம். ம்.
நமக்கு ஒரு இடம் நம்ம உறவுகளுக்கு என்னவா வருதுங்கிறத பார்த்தாலே முடிஞ்சு போச்சு.
அருமை அண்ணாச்சி. ம்.
அப்போ இந்த அமைப்பை வந்து நீங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், இந்த குழந்தைகள் எல்லாம் அதிர்ஷ்டம் பெறும்.
ம்.
என்னுடைய வீடியோவை நீங்கள் ஜாதகத்தை கையில் வச்சுக்கிட்டே பார்க்கலாம்.
ம்.
ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபது பர்சன்ட் உங்களுக்கு அடப்பட்டுரும். கிளியர் பண்ணுறதுக்கு உங்கள் ஜோசியத்தை பார்த்துக்கோங்க.
நிச்சயமா அண்ணாச்சி. ம். நீங்க கூட சொன்னீங்களே, சித்திரை மாசம் பிறந்தவங்களுக்கு சூரியன் நல்லா இருந்தா பிள்ளைகள் நல்லா இருக்கும் அப்படின்றீங்கல்ல.
ம் ம்
அப்ப இதை கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். மேஷ லக்னமா இருந்து சூரியன் அங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்கும் அவங்க வாழ்க்கை.
ம்
நீங்கள்ல சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
இவ்வளோதான் மேசலக்கணும்னு சொன்னோம்.
ம்.
மேச லக்னம்னா அஞ்சாம் இடம் வந்து சிம்மம், அதுக்கு ஒம்பது பத்து என்னது?
ம்.
மேச ரிஷபம். அப்போ லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் நல்லா இருந்தாங்கன்னா குழந்தைகள் வந்து மிகப்பெரிய லெவலில் பேர் சொல்லும்.
ம். ம்.
அவ்வளோதான்.
ரைட். இப்போ நீங்கள் வந்து சொன்னது வந்து அஞ்சாம் இடத்துல லக்னமா போட்டு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
ஆ, அவங்க மேஷம் தானே சொன்னாரு, இது ஒன்றும் மாறிட போகுதுன்னு அஞ்சாவது இடத்துல லக்னமா வச்சு.
ஆமாம், அஞ்சாம் இடத்துல லக்னம் போட்டு பார்த்தா மேசம்.
ஆ, அருமை அண்ணாச்சி, அருமை. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.